வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. இது வந்து நடந்து முடிந்த 2025 நடந்து முடிந்த GROUP-1 prelims மற்றும் 2025 Group-4 அந்த எக்ஸாம்ஸ் கூட அந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன்ஸ்க்காக ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து உங்களுக்கு இதோட டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் இருக்கும். அதில் கொஞ்சம் கரெக்டாக டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ அதோட எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து இந்த வர Sunday அன்னைக்கு உங்களுக்கு எய்தர் வீடியோ வரும் அல்லது உங்கள் மெயிலுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். குரூப் 1க்கு இந்த ஃபார்ம் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட 1 மந்த் டிலே ஆயிடுச்சு. அடுத்து குரூப் 4க்குமே இந்த டிலே ஆயிடுச்சு. ஸோ Sunday வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனை வந்து பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த ரெண்டு கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறக்கூடிய லிங்க் வந்து உங்கள் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை கரெக்டாக கொஞ்சம் ஃபில்அப் பண்ணுங்கள். அதாவது அதில் உள்ள நீங்கள் அதில் என்ன கேட்டிருக்குன்றது காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஃபார்ம் இருக்கும். இப்போ தான் போட்டோன்னே ஒரு 7 பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எவ்வளோ கொஷின்ஸ் கரெக்ட், மதிப்பெண்கள் கிடையாது, எவ்வளோ கேள்விகள் கரெக்டு அப்படிங்கிறது. இங்கேயும் சரி குரூப் 4க்கும் எவ்வளவு கேள்விகள் கரெக்டு அப்படிங்கிறது. அது மாதிரி லாஸ்ட் இயரே கொஞ்சம் கம்பேர் பண்ணால் கொஞ்சம் எஸ்டிமேட் பண்ண. ஸோ லாஸ்ட் இயர் எழுதுனவங்க மட்டும் வந்து எவ்வளோ கொஷின்ஸ் நீங்கள் லாஸ்ட் இயரில் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸையும் வந்து ஃபில்அப். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட குவரிக்கு மட்டும் இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த நம்பரை சேவ் பண்ணுறீங்களா. இங்கே இப்போ வந்திருக்க குரூப் 2ஓட டெஸ்ட் பேட்ச், குரூப்போட டெஸ்ட் பேட்ச்லாம் ரொம்ப டீட்டெயில்டு டெஸ்ட் பேட்சஸ் இருக்கும். சரிங்களா? நீங்கள் 2-3 இலவச டெஸ்ட்டை பார்க்குறதுக்கு நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும் கேள்விகள் எல்லாமே. பார்த்தாலே தெரியும். 2 கேள்விகள் உங்களுக்கு அனுப்புவோம், அதை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் if you interested you can join the test batch. Group 2 2A prelims, அதுக்கப்புறம் மெயின்ஸ் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்விகள் ஒரு PDF உங்களுக்கு இலவச அனுப்பி வைக்கப்படும். இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். நன்றி.